இனியா கோபியை தனியாக கூப்பிட்டு அவங்க கிட்ட தன்னோட வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு அவங்க கோபி கிட்ட, இப்போ சொல்லுங்கப்பா, நீங்கள் தானே எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சீங்க, இப்போ நான் என்ன பண்ணணும், இந்த சுச்சுவேஷனில் நான் இப்போ என்ன பண்ணணும் நீங்கள் சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே பண்ணுறேன். ஏன்னா நான் முடிவை இப்போ உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன், என் வாழ்க்கை இப்போ உங்கள் கையில தான் இருக்குன்னு கேட்க கோபியும் ரொம்பவே பதட்டத்தோட, இனியாம்மா இனியாம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, என்னால் நீ சொன்னதையே இது வரைக்கும் என்னோட மனசுக்குள்ள ஏற்றுக்கவே முடியல, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அப்பா ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையை சரிப்படுத்திடுவேன், நீ என்ன கொஞ்சம் நம்புமா, அதே மாதிரி கொஞ்சம் அமைதியாவும் இருமா, உன்னோட வீட்டில் இருக்கவங்க ஏதோ உன் மேல இருக்க அதிகப்படியான பாசத்தால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், நான் சீக்கிரமாவே உன்னோட வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசி எல்லாத்தையுமே புரிய வச்சிடுறேம்மா, ஆனா என்ன அது வரைக்கும் அப்பாவுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுமான்னு கேட்க இனியாவும் சரிப்பா, நீங்க எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த நரகத்துல சர்வை பண்ற அளவுக்கு சர்வை பண்றேன்ப்பா, அப்படி இல்லைன்னா நீங்க நான் ஏதாவது தப்பான முடிவெடுத்துட்டேன்னா அதனால பின்னாடி வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஷாக்கான கோபியும், இனியாம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற, அப்பா மேல நம்பிக்கை இருக்குல்ல, நீ அப்படி எல்லாம் எதை பத்தி யோசிச்சு கூட பார்க்க கூடாது, நீ கண்டிப்பா நல்லா இருப்ப, உன் வாழ்க்கை கண்டிப்பா நல்லா ஆகும், அதுக்கு அப்பா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியே தீருவேன், சரியா, நீ போ கீழே இறங்கு, நம்ம பக்கத்துல பார்க் இருக்கு, சும்மா அங்க போய் உட்காந்துட்டு வரலான்னு ஒரு பார்க்குக்கு போயிட்டு ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இனியாவை கோபி வீட்டுல வந்து விட வர அப்ப நிதிஷும் வீட்டுல இருக்கவங்களும் கோபி இருக்கிறதுனால எல்லார்கிட்டயுமே சகஜமா பழகுற மாதிரியும் அவங்க நார்மலா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா கோபியோ, இனியாமா நீ உள்ள போமா, நான் சம்மந்தி கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்ல இனியாவும் தயக்கத்தோட, அப்பா என்ன பேச போறீங்க, நீ உள்ள போமா நான் பாத்துக்கிறேன்னு அவங்கள உள்ள அனுப்பி வச்சுட்டு, சம்மந்தி உங்க எல்லார்கிட்டயும் நான் கொஞ்சம் பேசணும், தம்பி நீங்களும் நில்லுங்க உங்ககிட்டயும் பேசணும், இது தப்பு தான் நான் ஒத்துக்கிறேன், இனியா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனை காதலிச்சாதான் அது வேண்டான்றதுக்காக நாங்க அவளை எப்போவோ அவனை மறக்க சொல்லிட்டோம், அவளும் மறந்துட்டா, அந்த பையனோட நினப்பு கொஞ்சம் கூட அவளோட மனசுல கிடையவே கிடையாது. ஆனா நீங்க இப்போ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனியாவை ஏதோ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால பாப்பா ரொம்பவே கஷ்டப்படுறா, ப்ளீஸ் இதுக்கப்புறமா அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்களே, நான் தான் ஒத்துக்கிறேன்ல, இனியா இதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அந்த பையனை காதலிச்சாலே தவிர மற்றபடி கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை சுத்தமா மறந்துட்டா, ஏன் பார்த்து பேசுறது கூட கிடையாது தெரியுமான்னு சொல்ல அப்போ நிதிஷோட அம்மாவும் பார்த்து பேசுறது கிடையாதா, அவ டெய்லி அவங்க அம்மாவை பார்க்க போறேன் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த பையனை தான் பார்த்துட்டு பேசிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா, அதை என் பையன் நேரடியாவே பார்த்துட்டான், இதுக்கப்புறமாவே எங்களால எப்படிங்க இதெல்லாம் தாங்கிக்க முடியும், நீங்க வேணா அந்த மாதிரி ஆளுங்களா இருக்கலாம், ஆனா நாங்களாம் இவ்வளோ கேவலமான ஆளுங்களை பார்க்க கூட மாட்டோம், ஆனா இப்போ என்னோட சம்மதியோட வீட்டுல இருக்கவங்களே இப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது, அதுவும் என் மருமகளே இவ்வளோ அசிங்கமானவளா இருக்கும்போது என்னால எப்படிங்க இதை பொறுத்துக்க முடியும்னு ஓப்பனாவே இனியாவை பத்தி அசிங்கப்படுத்தி பேச கோபியும், இங்க பாருங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அங்க பாக்கியா கூட செல்வி வேலை செய்யறாங்கல்ல, அது ஒருவேளை அந்த பையன் அவங்க அம்மாவை பார்க்க கூட வந்திருக்கலாம்லன்னு பேச, ஆனா அது எல்லாம் எங்களால ஏத்துக்க முடியாதுங்க, நீங்க வேணா உங்க பொண்ணை நம்புங்க, ஆனா எங்களால நம்ப முடியாது, ஏன் உங்களை கூட இப்போ எங்களால நம்ப முடியல, ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய அசிங்கமான விஷயத்த உங்க பொண்ணு பண்ணியிருக்கா அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே மறைச்சுதான் நீங்க இந்த கல்யாணத்தை ஏமாத்தி என் பையன் கூட பண்ணி வச்சீங்க, ஏதோ பெரிய இடமா கிடைச்சிருச்சுன்னு அவ்வளோ பெரிய பேராசையில இப்போ என்னோட பையனை இப்படி நிக்க வச்சது மட்டும் இல்லாம என் குடும்பத்தையுமே அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இது மட்டும் வெளியே தெரிஞ்சா என் குடும்பமான என்ன ஆகுறது? கோபியும் இங்க பாருங்க, நீங்க அதிகமா யோசிக்கிறீங்க, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. ஏதோ காலேஜ் டைம்ல மனசு அலைப்பயிறதெல்லாம் சகஜம் தானே, அதுலதான் சின்னதா தப்பு பண்ணிட்டா, அதுவும் அந்த பையன் கிட்ட சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தா, அதை தான் அவ தெரியாம காதல்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கா. ஆனா நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்காதீங்க, என் பொண்ணு உண்மையாவே ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு பேச நிதிஷோ, அம்மா எனக்கு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறோம் அங்கிள், நீங்க பாத்துக்கோங்க. தம்பி ஒரு நிமிஷம் உங்ககிட்டயும் தானே பேசணும்னு சொன்னேன், என் பொண்ணை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க, அவ எந்த தப்பும் பண்ணல, தப்பு எல்லாமே என்னோடது தான், கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்க இந்த உண்மையை சொல்லியிருக்கணும் தான், ஆனா அது தேவையில்லைன்றதுனால தான் நாங்க சொல்லல. எது தேவையில்லாத விஷயம் அங்கிள், இந்த மாதிரி ஒரு உண்மையை மறைச்சி இப்படிப்பட்ட பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்னோட வாழ்க்கையவே நீங்க நாசம் பண்ணிட்டீங்க. ஆனா அது எல்லாத்தையுமே மறந்து நான் இப்போ அவளை ஏத்துக்கணுமா? என்னாலலாம் கண்டிப்பா அதை பண்ணவே முடியாது. நீங்க சொன்ன மாதிரியே காலேஜ் டைம்ல காதல்லாம் சகஜம்தான், ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் அவ அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கா, அது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியோட ஹோட்டல்ல ஆகாஷும் இனியாவும் பேசின விஷயத்த சொல்ல இதை பார்த்துட்டு இங்க பாருங்க, நீங்க இப்பவும் தப்பா தான் புரிஞ்சிட்டு இருப்பீங்க, கண்டிப்பா நான் இந்த விஷயத்த கிளியர் பண்ணிடுறேன், அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க. அப்போ சுதாகரும் சரிங்க சம்மந்தி, இந்த விஷயத்தை எப்படின்னு பார்த்து கொஞ்சம் உங்க பொண்ணுகிட்ட பேசி புரிய வைங்க, ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேசவே அசிங்கமா தான் இருக்கு, என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு பொறுப்பை கோபிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க நிதிஷை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. ஆனா நிதிஷோட அம்மாவோ இன்னுமே கோபி மேலேயும் அவங்களோட குடும்பத்து மேலேயும் குறிப்பா இனியா மேலேயும் கோவத்துல இருக்கனால அவங்க பாட்டுக்கு மூஞ்ச திருப்பிக்கிட்டு உள்ள போறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவும் கோபி மனசுக்குள்ள இந்த விஷயத்துக்கு அப்புறமா நம்ம இதை தனியா ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், நம்ம பாக்கிய கிட்ட சொல்றதா சரியா இருக்கும்னு வீட்டுக்கு நேரடியா போயிட்டு பாக்கிய கிட்ட, நான் இன்னமும் இனியாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது, நீ சொன்ன பேச்சை நான் கேட்டிருந்திருக்கணும், நான் தான் அம்மாவோட பேச்சை கேட்டு அவசரப்பட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், அதனாலதான் இப்போ என் பொண்ணு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்ல இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான கோபியும், நீங்க என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையா இனியா உங்ககிட்ட என்ன சொன்னான்னு முதல்ல சொல்லுங்க, ஏன்னா இனியா ஹோட்டலுக்கு வரும்போதே எனக்கு என்னமோ சரியில்லைன்னு தோணுச்சு, அதனால அவகிட்ட எவ்வளவோ நான் கேட்டேன், ஆனா அவ எதுவுமே என்கிட்ட சொல்லல, உங்ககிட்ட ஏதோ சொல்லியிருக்கா சரிதானே, அதனால தானே நீங்க இப்படி சொல்றீங்க. கோபியும் ஆமா, இன்னைக்கு மார்னிங் இனியா என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி சொன்னா, அதனால நாங்க ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு வந்தோன்னு இனியா அவங்க கிட்ட கார்ல வச்சு தனியா சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா வீட்டுல போயிட்டு அவங்க அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணியும் அவங்க யாருமே தான் பேச்ச சுத்தமா கேட்காம இனியாவை பத்தி ரொம்பவே மோசமா பேசின விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்க இதை கேட்டுட்டு பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, இப்படியெல்லாம் அவங்க பேசியிருக்காங்களா, உங்ககிட்டயே அவங்க இப்படி பேசியிருக்காங்கன்னா அப்பனா இனியா கிட்ட எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, ஐயோ அதை நினைக்கும் போதே எனக்கு கஷ்டமா இருக்கே, இனியா இன்னும் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காளோ எனக்கு தெரியலையோ, ஐயோ இப்பவே எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கேன்னு உடனடியா இனியாவுக்கு கால் பண்ணா இனியாவோட கால் எடுக்கவே மாட்டேன்றாங்க. அதனால பதட்டத்தோட இனியாவை பாக்குறதுக்காக அவங்களோட வீட்டுக்கே கிளம்பி போக, ஆனா அங்கேயோ நல்லம தலைகீழா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த உண்மையை கோபிக்கிட்ட இனியா சொன்னதுனால நிதிஷும் நிதிஷோட அம்மாவும் இனியா மேல செம்ம கோபத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிதிஷ் மறுபடியுமே ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து ரொம்பவே மோசமா நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இனியா கிட்ட, என்ன நீ பண்ற தப்பையும் பண்ணிட்டு இப்போ நாங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரி உங்க அப்பா கிட்ட நீ போய் அவ்வளோ நியாயத்தை சொல்லியிருக்க, அந்த ஆளும் கொஞ்சம் கூட நீ பண்ண கேவலமான விஷயத்தை பத்தி எங்க கிட்ட சொல்லாதத ஒரு குற்ற உணர்ச்சியாக கூட எடுத்துக்காம எங்க மேல தப்பு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு போறான். இதெல்லாம் ஒரு குடும்பமாச்சி, உங்களோட குடும்பத்தை பார்க்கவே எங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு இனியாவை மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தையுமே சேர்த்து அவமானப்படுத்த, இதனால இவ்வளோ நேரம் ரொம்பவே பொறுமையா கோபி சொன்னதுக்காக எல்லாத்தையுமே பொறுத்துட்டு இருந்த இனியாவும் இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க முடியாதுன்னு கோபத்துல நிதிஷ கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம, சி உங்களோட கேரக்டர் இவ்வளோ அசிங்கமா இருக்கும்னு நான் கூட எதிர்பார்க்கல, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் கனவுல கூட உங்களை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா என்னை பத்தி உங்களோட மனசுக்குள்ள எவ்வளோ அசிங்கமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் நான் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு எவ்வளவு தடவை சொன்னாலும் உங்களுக்கு அது எதுவுமே காதுல விழவே இல்லைல்ல. உங்களோட மனசுல இவ்வளவு அழுக்கு இருக்கும்போது நீங்க எப்படி என்னை பத்தி நல்ல விதமா யோசிக்க வாய்ப்பு இருக்கு? எங்க அப்பாவும் ஒன்னும் தப்பாலாம் சொல்லிட்டு போகல, அவங்க எல்லாத்தையும் கரெக்டா தான் சொல்லிட்டு போனாங்க. ஏன் மரியாதையை உங்ககிட்ட பேசிட்டு போனாங்க. ஆனா நீங்க பெரியவங்கன்னு கூட மதிக்காம அவன் இவன் எங்க அப்பாவை பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இதுதான் முதலும் கடைசியும். இதுக்கப்புறமா எங்க அப்பாவையோ என்னோட குடும்பத்தையும் அவமானப்படுத்துற மாதிரி பேசுனீங்க அப்புறம் மரியாதை கெட்டுடுன்னு சொல்ல, இதுல கடுப்பான நிதிஷும் என்னடி என்கிட்டயே குரலை ஒசத்தி பேசுறன்னு உடனடியா இனியாவோட கண்ணத்தை பழுக்க வைக்க, இதுல கடுப்பான இனியாவும் போது நிறுத்துங்க, இதுக்கு மேலேயும் உங்களோட டார்ச்சர் எல்லாத்தையும் என்னால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு உடனடியா அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இதுக்கு மேல என்னால இந்த வீட்டுல இருக்கவே முடியாதுன்னு கிளம்பி நிக்க, இதை பார்த்த நிதிஷோட அப்பா சுதாகரு நிதிஷ் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்க, அதே மாதிரி அவங்களோட அம்மாவோ ஆமா எதுக்காக இவ வீட்டை விட்டு போறாளாம், நாங்க பட்ட அவமானம் எல்லாம் போதாதுன்னு இப்போ எங்களோட வீட்டை விட்டு போயிட்டு இன்னுமே எங்களுக்கு அவமானத்தை தேடித்தர போறாளா என்னன்னு கேட்க, உடனே நிதிஷும் இவ என்னை விட்டுட்டு அவளோட லவ்வர் கூடயே சேர்ந்து வாழ போறான்னு நினைக்கிறேன், அதனாலதான் சான்ஸ் கிடைக்கும் போதே பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிளம்புறான்னு இப்ப கூட இனியாவை தப்பா பேச, உடனே இனியாவும் இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட எல்லாம் சொல்லி என்னால எதையுமே புரிய வைக்கவே முடியாது, நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, ஆனா இதுக்கப்புறமா உன் கூட என்னால வாழவே முடியாது, நான் உனக்கு டிவோர்ஸ் தரப்போறேன், ஒழுங்கு மரியாதையா அந்த பத்திரத்துல சைனை போட்டுட்டு எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குற வேலையை பாரு, இதுக்கப்புறமா உன்ன மாதிரி ஆள் கூட வாழ்ந்து நான் கஷ்டப்படுறதுக்கு பதிலா தனியாவே இருந்து சந்தோஷமா இருந்துருவேன்னு கரெக்டா பெட்டியை தூக்கிட்டு வெளியே வரவும் அங்க பாக்கியா வரவும் சரியா இருக்கு. இதை பார்த்துட்டு சுதாகுரு உங்க பொண்ணு பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் இனியாமா என்னாச்சு, கன்னத்துல என்ன காயம், மாப்பிள்ள உன்னை அடிச்சாங்களா? ஆமாமா இவர் என்ன அடிச்சிட்டாங்க, உன்னையும் என்னையும் ஏன் நம்மளோட குடும்பத்தையும் அசிங்கமா பேசுறாங்கம்மா, இதுக்கு மேல என்னால இந்த ஆள் கூட வாழ முடியாதுமா, என்ன தயவு செஞ்சு நம்மளோட வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுமான்னு சொல்ல, பாக்கியாவும் சரி வாமான்னு உடனடியா வேற எதுவுமே பேசாம இனியாவை கூட்டிட்டு போக, இதை பார்த்த சுதாகரோட ஒய்ஃபும் நல்ல அம்மா நல்ல பொண்ணு.
இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ண பொண்ணுக்காக நீங்க இப்படி சப்போர்ட் பண்ணி நிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாவே தெரியலன்னு கேட்க உடனே பாக்கியாவும் உங்க பையன் ஒரு பொண்ணை, அதுவும் என் பொண்ணை கை நீட்டி அரைஞ்சிருக்கானே, அதை தட்டி கேட்க உங்களுக்கு துப்பு இல்லை, இப்போ என் பொண்ணை பத்தி தப்பா நினைக்கிறீங்களா, அதுவும் தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கு அசிங்கமா இல்ல? நீங்களும் ஒரு பொண்ணா இருந்திருந்தா என்னோட வலி என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா நீங்க இப்போ உங்க பையனோட அம்மாவா நடந்துகிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்க பையன் பண்ற தப்பு எதுவுமே உங்களோட கண்ணுக்கே தெரியல. ஆனா பரவாயில்ல, இப்படியே இருந்தாலும் இருந்துட்டு போட்டும், நான் என் பொண்ணை கூட்டிட்டு என் வீட்டுக்கு போறேன். எப்போ உங்களுக்கு என் பொண்ணு மேல நம்பிக்கை வருதோ, அவ எந்த தப்பு பண்ணலன்னு புரிய வருதோ, அப்ப அவளை நீங்களே கூட்டிட்டு போங்க. ஆனா அது வரைக்கும் என் பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து கூட வைக்க மாட்டான்னு உடனடியே ஒரு அதிரடியான முடிவெடுத்துட்டு இனியாவை கையோடு தான் வீட்டுக்கே கூட்டிட்டு போகிறாங்க. ஆனா அங்க ஈஸ்வரியோ கோபி மூலியமா நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஏற்கனவே சோகத்தோட உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்லாம இருந்த பிரச்சனைக்கு தான் தான் காரணம்னு முழுசா தெரிஞ்சிருந்தாலும் மறுபடியுமே இந்த பழியையுமே தூக்கி பாக்கியா மேல போட்டுட்டு பாக்கியாவையே குத்த சொல்லிக்கிட்டு அவங்களே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ பாக்கியா இனியாவை பெட்டி படுக்கையோடு சேர்த்து கூட்டிட்டு வரதை பார்த்துட்டு என்ன நடந்திருக்குன்றத முழுசா புரிஞ்சுக்கிட்டு மறுபடியுமே அவங்க பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்க, ஆனா இந்த தடவை இனியா ஈஸ்வரியை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கு மேலையும் என் பொண்ணோட வாழ்க்கையில என்ன முடிவெடுக்கணுன்றத நான் பாத்துக்கிறேன், நீங்க யாரும் அதுல தலையிடவே கூடாது, குறிப்பா நீங்க தலையிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை நோஸ்கட் பண்ணிட்டு இனியாவை தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கா. ஆனா இதுல கடுப்பான ஈஸ்வரி மறுபடியுமே பாக்கியா கிட்ட போயிட்டு சண்டை போறதுக்காக போக, ஆனா அவங்கள கோபி தடுத்து நிறுத்தி கொஞ்சம் அமைதிப்படுத்தி வச்சிருக்காங்க. சோ காய்ஸ், இதுக்கப்புறமா இனியாவோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? இனியா இதுக்கப்புறமா நிதிஷா முழுசா பிரிய போறாங்களா? அப்படி இல்லைன்னா ஈஸ்வரி மறுபடியும் ஏதாவது ஒரு மடத்தடமான ஐடியாவை பயன்படுத்தி இனியாவை நிதிஷ் கூடயே அனுப்பி வைக்க போறாங்களா? பாக்கியா இந்த விஷயத்திலேயாவது இனியாவுக்காக ஈஸ்வரியை எதிர்த்து நிக்க போறாங்களா? அதே சமயம் கோபி இப்போ பாக்கியா பக்கத்துல நிக்க வாய்ப்பு இருக்கா, இல்லனா ஈஸ்வரி பக்கத்துல நிற்க வாய்ப்பு இருக்கா? கோபியும் பாக்கியாவும் சேர்ந்து இனியோட வாழ்க்கையை எப்படிதான் சேவ் பண்ண போறாங்க? இதுல உங்களோட கருத்துக்கள் என்ன? அடுத்து என்னென்னலாம் நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு உங்களோட தாட்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.